அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு தெய்வங்களை பிடிக்கும். நம்ம அனைவருமே நமக்கு பிடிச்ச தெய்வங்களை நம்பிக்கையோடு வழிபாடு செய்வோம். அப்படி இருக்கிறப்போ எனக்கு ரொம்ப பிடிச்சது யாருன்னா என் அப்பன் முருகன் தாங்க. சமயபுரம் அம்மா பிடிக்கும், அதை விட முருகர் பிடிக்கும். முருகர்னால் என்ன சொல்கிறதுனா ஒரு பைத்தியம் அப்படின்னே சொல்லலாம். முருகா முருகா முருகான்னு தான் நான் மூச்சுக்கு முந்நூறு தடவையும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்படி நான் சொல்கிறப்போ அப்பன் முருகன் என் கூட இருக்கிறாரா அப்படின்னு சந்தேகம் வரப்பெல்லாம் அவர் இருக்கேன் இருக்கேன் உங்களோட தாம்மா நான் இருக்கேன் உங்களோட தாம்மா இருக்கேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. அவர் இருக்கேன்னு சொல்கிற அந்த தருணத்தை உணர்றப்போ ஐயோ சொல்கிறதுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம், அப்படி ஒரு ஆனந்தம், அதை சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லைங்க. இப்போங்க திங்கக்கிழமை நடந்த சம்பவம், அதாவது முந்தா நேற்று நடந்த சம்பவத்தை தான் உங்ககிட்ட நான் வந்து இன்றைக்கி சொல்லலான்ட்டு ஆரம்பிக்கிறேன். அதாவது நான் எப்போதுமே வந்து முருகர் கோயில் தான் ரொம்ப போவேன். மற்ற கோயிலெலாம் நான் போகிறது வந்து ரொம்ப கம்மி. பழனி ஆண்டவர் கோயிலுன்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டிலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டரில் இருக்குது, அங்கே போவேன். நான் போயிட்டு முருகர்கிட்ட போயிட்டு எனக்கு அதை கொடு இதை கொடுன்னு கேட்குறத விட அதிகமாக வேல்மாறல் பாட்டு படிச்சுட்டு வருவேன். கோயிலுக்கு போனால் திருப்புகழ் படிச்சுட்டு வருவேன், கந்தர் அலங்காரம் படிச்சுட்டு வருவேன். இதுதான் எங்கெங்கே போகிறேன், திருப்பரங்குன்றம் போகிறேன்னா அங்கே அதான், பழனி போகிறேன்னா அங்கே அதுதான், முருகர் கோயில் போகிறேன்னா ஃபஸ்ட்டு இதெல்லாம் படித்து முடிச்சுட்டு தான் அப்புறம் நான் எனக்குன்னு எதுவுமே கேட்டதில்லை. நம்ம சேனலில் யாராவது வந்து கமெண்ட் அனுப்பியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து அவங்களுடைய வேண்டுதல் நிறைவேற்ற சொல்லி நான் அப்போ முருகர்கிட்ட கேட்பேன். எனக்கு என்ன கொடுக்கணும்னு அவருக்கு தெரியும், அதனால் அவர் கொடுப்பாருன்ட்டு இப்போல்லாம் எதுவுமே கேட்குறதே கிடையாது அவர்கிட்ட நான். அப்போது இந்த மாதிரி நான் போய்கிட்டு இருக்கிறப்போ என்னென்னா வார வாரம் செவ்வாய்க்கிழமை வந்து இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது கிலோமீட்ரு பஸ்ஸில் போய் தான் நான் வந்து காலையில் இங்கே பிரம்ம முகூர்த்த பூஜையை பண்ணிவிட்டு நான் வந்து அஞ்சே காலுக்கு பஸ் ஏறுவேன். கழுகுமலை போயிட்டு அஞ்சே காலுக்கு இங்கே இறங்கினோன்னா அங்கே நம்ம எத்தனை மணிக்கு போய் இறங்குவோன்னா கரெக்டாக ஆறு மணிக்கு இறங்குவோம். ஆறு டு ஏழு வந்து செவ்வாய் மலை. அப்போ வந்து அங்கே கூட்டமாக தான் இருக்கும். வரிசையில் நின்று வேல்மாறல் படிச்சுட்டு அப்பன் முருகனை வந்து நல்லா நான் சாமி கும்பிட்டுட்டு நான் வந்து வருவேன். அப்போ என்னென்னா முந்தா நேற்று திங்கக்கிழமை, நேற்று செவ்வாய்க்கிழமை எனக்கு வந்து கண்டிப்பாக போயே ஆகணும். எனக்கு வந்து என்ன சொல்கிறதுனா பீரியட்ஸ் டைமு, நேற்று போக முடியாது. அதனால் எனக்கு என்னென்னா நம்ம வந்து எப்படியா போயிடணும், அப்பா முருகன் நான் வாரம் வாரம் உன்னை பார்க்க வரேன் செவ்வாய்க்கிழமை, இந்த வாரம் எனக்கு வந்து மிஸ் ஆகவே கூடாது, உன்னை வந்து நான் எப்படியா பார்க்க வந்துடணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன் திங்கக்கிழமை. அப்போ பார்த்திங்கன்னா திங்கக்கிழமை எனக்கு கோயிலுக்கு போகிற ஒரு ஐடியாவே கிடையாது. அப்போது எங்கள் பக்கத்து வீட்டில் சொல்லுவாங்க, ஒரு அம்மா வந்து சொல்லுவாங்க, நாங்கள் இந்த மாதிரி என் மருமக வந்து பால் குடம் எடுக்க போகிறான், நீ வந்திருப்பா அப்படின்னு சொன்னப்போ நான் சொல்வேன், என்னம்மா நீங்கள் நேற்று நைட்டே சொல்லியிருந்தால் பரவாயில்ல, இப்போ ஒம்போதே காலுக்கு வந்து பத்து மணிக்கு பால் குடம் எடுக்க போகிறாங்க வான்னு சொல்லி சொல்கிறீங்க, இனிமேல் தான் அப்போ நான் கிளம்பணும் அப்படின்னோடனே அப்போ அவங்க மகன் சொல்லுவாப்புல, நீங்கள் இப்போ கூப்பிட்டா தானே வரமாட்டீங்க, நேற்றே கூப்பிட்டுருந்தா நீங்கள் வந்திருப்பீங்கன்னு சொல்லிட்டு அவன் வந்து கிண்டலாக பேசினான். சரின்னு சொல்லிட்டு நான் வந்து எப்போதுமே முருகர் புக்குனா ரொம்ப படிப்பேன். அதனால வந்து நான் லைப்ரரியில் எடுத்து படிப்பேன். படிச்சுட்டு அந்த புக்கை வந்து ரெண்டு வாரத்துக்கு ஒருக்கா சப்மிட் பண்ணணும். அவங்க கொடுக்குற டேட்டில் சப்மிட் பண்ணலன்னா ஃபைன் போடுவாங்க. நேற்று வந்து நான் முருகருடைய புக்கை சப்மிட் பண்ணுற ஐடியா பண்ணிவிட்டு நான் எப்போதுமே பழனி ஆண்டவர் கோயில் போயிட்டு அங்கே படிப்பேனா, அந்த லைப்ரரி பக்கத்தில் தான் பழனி ஆண்டவர் கோயில் இருக்குது. அங்கே போய் படிக்கலான்னு ஒரு ஐடியா எனக்கு இருந்துச்சு. இவங்க போகிறது வந்து செண்பகவல்லியம்மன் கோயில். அங்கே வந்து என்னென்னா கார்த்திகை மாதம் திங்கக்கிழமை திங்கக்கிழமை வந்து சிவனுக்கு வந்து ஏதோ ஸ்பெஷல் பூஜை பண்ணுவாங்களாம், அபிஷேகம் பண்ணுவாங்களாம். ஒவ்வொரு வாரமும் ஒருத்தவங்க பண்ணுவாங்க. இவங்க வந்து பூவினால் அலங்காரம் பண்ணி பால் அபிஷேகம் பண்ணுறாங்க போல். அதுக்கு தான் வர சொல்லி கூப்பிட்டுருந்தாங்க. நான் என்ன நினச்சேன்னா, நம்ம பழனி ஆண்டவர் கோயில் போய் வேல்மாறல் படிக்கணுமே, சரி இங்கே போனால் நம்ம எப்படி படிக்க முடியும் அப்படின்னு எனக்கு ஒரு யோசனை. செண்பகவல்லியம்மன் கோயிலுக்கு வந்து எங்கள் ஊர்லேயே பெரிய கோயில்னால் அந்த கோயில் தான். அங்கேயும் முருகர் இருக்கிறாரு, அங்கேயும் முருகருக்கு சன்னதி இருக்குது. ஆனால் நான் அங்கே போய் இது வரைக்கும் படித்ததில்ல. நான் எப்போமாச்சும் தான் செண்பகவல்லியம்மன் கோயில் போவேன். அப்படி போகிறப்ப பார்ப்பேன், முருகர் சன்னிதானத்தில் உட்காந்து சில வயசானவங்களாம் பாட்டு படிச்சுட்டு இருக்கிறத நான் பார்த்துருக்கேன். ஆனால் நான் அங்கே ஒரு நாள் உட்காந்து பாட்டு படிக்கலை. அப்போது லைப்ரரியில் புக்கு வச்சாச்சு. புக்கு வச்சுட்டு வரப்போ பார்த்தா பால் குடம் வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் கூட்டமாக இருக்குது. கூட்டமாக இருக்கே, என்ன பண்ணுறது, இங்கே போகவா இல்லை அவங்ககிட்ட சொல்லிக்கலாமா, நம்ம வேல்மாறல் படிக்கணும், மணி பத்தரை ஆயிட்டு, கோயில் அங்கே நட சாத்திரக்கூடாது, என்ன பண்ணலான்னு யோசிக்கிறப்ப எனக்கு என்ன தோணுச்சுன்னா, சரி இது வந்து கடவுளுடைய அழைப்பு, நம்ம போவோம். போய் செண்பகவல்லியம்மன் கோயிலில் பேசாண்டி சிவன் சன்னிதானம் கூட்டமாக தான் இருக்கும், முருகர் சன்னிதானத்தில் உட்காந்து பேசாண்டி வேல்மாறல் படிப்போம் எப்போதும் போலன்னு சொல்லிட்டு அங்கே போய் உட்காந்து நான் வேல்மாறல் படிக்கிறேன். கண்ணை மூடுனது தான். நாற்பது நிமிஷம் எனக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியாது. வேல்மாறல், திருப்புகழ், அப்புறம் வந்து இப்படி ஒவ்வொன்றா படிச்சுட்டு இருக்கிறப்போ எனக்கு வந்து அந்த பால் குடம் எடுத்துகிட்டு கோயிலை சுற்றி தானே கொண்டு வருவாங்க. அப்போ அந்த முருகர் சன்னிதானத்துக்குடி கொட்டு வருது, மேலே வருது, பால் குடம் வருதுலாம் வந்து சவுண்டு கேட்குது. ஆனால் நான் வாட்டில் படித்து முடிச்சுட்டு நான் அதுக்கப்புறம் எங்கள் பக்கத்து வீட்டு பையனுக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் கோயிலில் எந்த இடத்துல இருக்கீங்கன்னு சொல்லி கேட்டேன். அப்போ அவங்க வந்து சிவனுக்கு பக்கத்தில் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அங்கே போய் பக்கத்துலேயே நின்று சிவனுக்கு பால் அபிஷேகம் நடக்கிறத பார்த்தேன். அதை வச்சு கூட நம்ம வந்து ஒரு வீடியோ உங்களுக்கு போட்டிருப்பேன் நான். அது நான் பார்த்துட்டு இருந்தேன். அந்த அபிஷேகம்லாம் பார்த்து முடிச்சாச்சு. அப்போ வந்து பால் எல்லோரும் பிடிச்சாங்க. எல்லாருக்குமே வந்து வாட்டர் can கொண்டு போயிருக்காங்க, பிடிச்சாங்க. ஆனால் எங்கிட்ட வந்து வாட்டர் can இல்லை பிடிக்கிறதுக்கு. சரி அப்படிங்கிறப்போ ஒரு ஐயா வந்து பிடிக்க போனாங்க. அவங்க வந்து கீழே விழ பார்த்தாங்களா, சரி கொடுங்க ஐயா நான் உங்களுக்கு பிடிச்சி தரேன்னு சொல்லிட்டு அவங்களுக்காக நான் பால் பிடிக்க போனேன். பிடிச்சிட்டு அப்படியே கொஞ்சம் பாலை பிடிச்சி குடிச்சிட்டு என் கை என் ட்ரெஸ் எல்லாம் பால் தான். அதுக்கப்புறம் வந்து அங்கே அபிஷேகம் பண்ணுறதுல விபூதி போடுவாங்க இல்லையா, அந்த விபூதி வந்து பூசினா நல்லதுன்னு சொன்னோடனே சரி அந்த விபூதி கேட்டேன். அவங்க வந்து இல்லை கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் ஒரு ஒருத்தர் வந்து எனக்கு கொஞ்சோண்டு கொடுத்தாரு. அந்த விபூதியை வாங்கிட்டு சரி நம்ம கடமை முடிஞ்சிச்சு, நம்ம வந்து பாட்டு படித்தாச்சு, நம்ம வந்து வீட்டுக்கு கிளம்பலாம், மணி பன்னெண்டு ஆகுதுல்ல கிளம்பலான்னு சொல்லிட்டு நான் வெளியே வரேங்க. வெளியே வந்தால் ஒரு அக்கா சொல்லுவாங்க, அன்னதானம் போடுறாங்கப்பா, நீ வேணால் சாப்பிட்டு போ அப்படின்னு சொல்கிறாங்க. அன்னதானம் சாப்பிட்டுட்டு போவா, இல்லை மணி பன்னெண்டு தானே ஆகுது, பசிக்கலை, எதுக்கு சாப்பிட்டுட்டு நம்ம கிளம்பலான்ட்டு கிளம்பி வரப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வயசான அம்மா, அவங்க வந்து கோயிலில் வந்து எப்படியோ கால் ஸ்லிப்பாகி கீழே விழுந்துட்டாங்க போல். அந்த அம்மாவால் கால் ஊனவே முடியலை. அப்போ வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஒரு நாலு பேர் சுற்றி இருந்தாங்க. அவங்கக்கிட்ட வந்து என்னாச்சுமா அப்படின்னு கேட்குறப்போ கால் ஊன முடியல, ரொம்ப வலிக்குன்னு சொல்லிட்டு அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ ஒரு அக்கா ஒரு அண்ணா அவங்களாம் வந்திருந்தாங்க, நானும் இருந்தேன். அப்போ நான் சொல்லுவேன், அம்மா நீங்கள் மெதுவாக இங்கே உட்காந்துக்கோங்க, நான் ஒரு ஆட்டோ பிடிச்சிட்டு வரேன், நம்ம பக்கத்தில் வந்து எனக்கு தெரிஞ்ச ஃபிசியோதெரபி அக்கா இருக்கிறாங்க, அங்கே வேணால் போய் என்ன ஏதுன்னு கேட்போம், ஏதோ ஃப்ராக்சர் இல்லை அப்படின்னா நம்ம ஒரு ஊசியை போட்டு உங்களை வீட்டுக்கு அனுப்பி விட்ருந்தேன், நீங்கள் போங்க. ஏன்னா அந்த அம்மா கூட அப்பாவும் வந்திருக்கிறாங்க, அவங்க ஹஸ்பண்ட் வந்திருக்காங்க. அம்மா அப்பா அப்படின்னு சொல்கிறேன்னா நம்மளை பொறுத்தளவு வயசானவங்க யாரை பார்த்தாலும் அது அம்மா அப்பா தான். அப்போ அவருமே வந்து கலங்கி போய் நிற்கிறாரு. அவங்களுக்கு ரெண்டு பெண் பெண் குழந்தைங்க, அவங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சு அவங்கவுங்க வெளியூரில் இருக்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அப்புறம் இன்னொருத்தவங்க சொல்லுவாங்க, இல்லை நாட்டுக்கட்டு போடலாம் அப்படின்னாங்க. அப்போது அவங்களால காலே ஊன முடியல, அப்போ நம்ம நாட்டுக்கட்டுக்கு வந்து டேரெக்டாக போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சரி அப்புறம் ஒரு அண்ணா ஒரு அக்காவும் சொன்னேன் இல்லையா, அவங்க வந்துட்டு அவங்கள பார்த்துக்கோங்க நீங்கள், நான் போய் ஆட்டோ பிடிச்சிட்டு வரேன்னு சொல்லிட்டு நான் வெளியே போனேன். ஆட்டோ பிடிக்கிறதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு பழக்கடை இருந்துச்சு. இந்த எல்லாமே வந்து தேங்காய் பழம் பூவெல்லாம் விற்பாங்களே, அந்த கடையில் போயிட்டு அண்ணா ஒரு ஆட்டோ பிடிக்கணும், நம்பர் இருந்தால் கால் பண்ணி வர சொல்லுங்கங்கன்னா அண்ணா சொல்லுவாங்க, பாப்பா இந்த மாதிரி நீங்கள் ஆப்போசிட்டில் கோயிலே ஆஃபீஸ் ரூம் இருக்கும், அங்கே போயிட்டு இந்த கோயிலை சுற்றி அடைச்சிருக்கிற தட்டி எடுத்து விட சொல்லுங்கள், எடுத்து விட்டால் தான் அவங்கள வந்து நம்ம வெளியே கூட்டு போக முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆட்டோ அப்போ தான் உள்ளே வர சொல்ல முடியும், இல்லைன்னா ஆட்டோ தள்ளி தான் நிற்கும். ஆட்டோ நிற்கிறது தூரம், அப்போ அவ்வளோ தூரம் அம்மாவால் போய் எப்படி ஏற முடியும்? கண்டிப்பாக ஏற முடியாது. அப்போ நான் வந்து அர்ச்சனை டிக்கெட் கவுண்டரில் வந்து அங்கே ஒரு அண்ணா இருந்தாங்க, அவங்ககிட்ட கேட்டேன், அண்ணா இந்த மாதிரி ஒரு அம்மா கீழே விழுந்துட்டாங்க, அவங்களுக்கு காலில் அடிபட்டுருச்சு, அவங்களால காலே ஊன முடியலை, இந்த மாதிரி ஆட்டோ வரணும், இந்த தட்டியை திறந்து விடுங்கன்னு சொன்னதுக்கு அவர் வந்து அதெல்லாம் முடியாது, என்கிட்ட வேறு வேலை இல்லையா, அதை திறந்து விட்டோன்னா வர வண்டி போகிற வண்டியெலாம் இடிச்சிரும். அப்போ நான் சொன்னேன், அண்ணா நீங்கள் வந்து கோயிலில் இருக்கீங்க, படபடன்னு பேசாதீங்க, ஏன்னா கோயில் வந்து கோயிலில் தான் நம்ம மனிதாபிமானம் வந்து நம்ம அதிகமாக பார்க்கக்கூடிய ஒரு இடம், நீங்கள் இங்கே இருந்துட்டு இப்படி பேசினா எப்படி? கீழே விழுந்த அம்மா யாருன்னு எனக்கும் தெரியாது, ஆனால் எனக்கு இப்போ தான் தெரியும், ஆனால் அவங்களால காலே எடுத்து வைக்க முடியல, அப்போ எவ்வளோ கஷ்டமாக இருக்குது பார்க்குறதுக்கு. எனக்கும் நானும் யாரோ தான், ஆனால் நான் வந்து அவங்களுக்கு வலிக்குன்னு சொல்லிட்டு நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன், நீங்கள் எங்கள் கோயிலே பல வருஷமாக வேலை பார்க்குறீங்க, ஒரு உதவி செய்யுங்கன்னு சொன்னோடனே அதுக்கப்புறம் அவருமே கொஞ்சம் தன்மையாக பேச ஆரம்பித்தார். சரிங்க, நீங்கள் அங்கே பக்கத்தில் ஆஃபீஸ் ரூம் இருக்குது, அங்கே ஒரு அண்ணா இருப்பாங்க, அவங்கக்கிட்ட சொல்லுங்கள், அவங்க திறந்து விட சொன்னால் நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னாங்க. திரும்ப ஆஃபீஸ் ரூம் போய் அவர் நம்பர் வாங்கி, அவர் வந்து அன்னதானத்துக்கு அங்கே போயிட்டாங்கன்னு சொன்னாங்க. அவர் ஃபோன் நம்பர் வாங்கி அவருக்கு கால் பண்ணி வந்து அந்த தட்டியை திறந்து விட சொல்லியாச்சு. திறந்து விட்டால் அப்போது ஒரு அண்ணா ஒரு அக்கா வந்திருந்தாங்க இல்லையா, அவங்க வந்து வந்தாங்க பின்னாடியே. அந்த அண்ணா தான் அந்த அம்மாவை தூக்குறாங்க. ஏன்னா உண்மையிலே சொல்லப்போனால் அந்த அண்ணாவுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். அந்த அம்மாவால் நடக்க முடியல. வீல் சேர் எடுத்து அந்த அம்மா வச்சு வெளியே கொண்டு வந்து ஆட்டோவில் தூக்கி உட்கார வச்சாச்சு. உட்கார வச்சுட்டு அந்த அண்ணா, நான், அந்த அக்கா மூணு பேருமே அம்மாவை ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிட்டு நாங்கள் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிட்டோம். அட்மிட் பண்ணால் அவங்களுக்கு வந்து ஃப்ராக்சர் இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க. காலில் வந்து ஃப்ராக்சரு, சர்ஜரி பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. அப்போ அந்த அம்மா வந்து சொல்கிறாங்க, உங்களை வந்து அந்த கடவுளே அனுப்பி வச்சுருக்காரு. அப்போ வந்து அவங்க வந்து யார் என்ன நமக்கு தெரியாது, அழுகுறாங்க கையெடுத்து கும்பிட்டுட்டு, அந்த கடவுளே உங்களுக்கு அனுப்பி வச்சுருக்காரு, ரொம்ப நன்றிம்மா ரொம்ப நன்றிம்மான்னு சொல்கிறாங்க. அப்போ எங்கள் அம்மாவாக இருந்தால் நாங்கள் இதை தாம்மா செய்வோம், நன்றியெல்லாம் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் சேர்த்த உடனே அவங்க வந்து ஃபோன் நம்பர் கேட்டாங்க. நானும் வந்துட்டு நம்பர் கொடுத்துட்டு நான் வந்து கிளம்பியாச்சு. நான் வந்து அப்போ ஒரு அக்கா ஒரு அண்ணா வந்தாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட கேட்குறேன், உங்கள் பேர் என்னக்காங்கிறோம், மரியாள். அப்போ மரியாள்னா நீங்கள் கிறிஸ்டினாக தானே இருப்பீங்கிறேன். ஆமாம், இப்போ வந்து எனக்கு இந்த சாமியெல்லாம் ரொம்ப பிடிக்கிறதுனால இதெல்லாம் நான் கும்பிட ஆரம்பிச்சிட்டேன்ப்பா அப்படின்னோடனே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நானும் வீட்டுக்கு வந்தேன். அப்போ நேற்று வந்து அவங்க வந்து கால் பண்ணாங்க. அந்த அப்பா வந்து எனக்கு கால் பண்ணாங்க. அம்மா அந்த மாதிரி அம்மாவுக்கு வந்து திங்கக்கிழமை வந்து சர்ஜரி பண்ணலான்னு சொல்கிறாங்க. அம்மா வந்து ஹார்ட் பேஷண்ட்டு, ஆல்ரெடி ஹார்ட்டில் ப்ராப்ளம் இருக்கிறதுனால அந்த டேப்லெட்லாம் நிப்பாட்டிட்டு ஒரு அஞ்சு நாள் கழித்து வந்து மாத்திரை எல்லாம் நிப்பாட்டிட்டு சர்ஜரி பண்ணணும்னு சொல்கிறாங்க. நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்துட்டோம்ப்பா, நீ பார்க்க வரேன்னா வீட்டுக்கு வந்து பார்க்க வா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ எனக்கு உங்கள் வீடு எங்கே இருக்குன்னு தெரியாது இல்லையா. அப்போ நான் கேட்டேன் எங்கன்னு. அப்போது இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. சரிங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து முடிஞ்சால் வரேன்ப்பா, இல்லைன்னா அம்மாவுக்கு ஹாஸ்பிட்டலில் சர்ஜரி பண்ணுறப்ப சொல்லுங்கள், நான் வரேன், எனக்கு அது எந்த இடம்னு அவ்வளோக்கா தெரியலை அப்படின்னு சொல்லிட்டேன் நான். இதுக்கிடையில் இன்னொரு சம்பவமும் நடந்துச்சுங்க. நேற்று செவ்வாய்க்கிழமை, நேற்று காலையில் வந்து நான் வந்து முருகர் கோயில் போயே ஆகணும்னு நினைக்கிறேன். அப்போ திங்கக்கிழமை வந்து அம்மா வந்து காப்பு கட்ட சொல்கிறேன். என் கையில் காப்பு கட்டுறாங்க அம்மா, ஏன்னா பீரியட்ஸ் வரக்கூடாதுன்ட்டு. நான் வந்து திங்கக்கிழமை நைட்டு ஒரு ஏழு மணிக்கு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி இன்னொன்று என்ன நினச்சுன்னா, எங்கள் பக்கத்து வீட்டில் பால் குடம் எடுத்தாங்க இல்லையா, அந்த அக்கா பால் குடம் நான் வந்து போயிட்டு வரேனே அவங்ககிட்ட சொல்லலை, அப்படியே வந்துட்டேன்னா. அப்போ அந்த அக்கா பால் குடம் எடுத்துகிட்டு எங்கள் வீட்டுக்கு கூட்டி போகிறப்போ அவங்கள வந்து நான் கூப்பிட்றேன், அக்கா அந்த மாதிரி உங்கள்கிட்ட சொல்ல முடியல, இந்த மாதிரி ஒரு அம்மா விழுந்துட்டாங்க, அவங்களுக்கு உதவி செய்ய போனதுனால நான் எதுவும் சொல்ல முடியலன்னொடனே அந்த அக்கா என்ன பண்ணிட்டாங்க, அவங்களே மறந்து பாலை எனக்கு கொடுக்கறதுக்காக பால் குடத்தோட நான் நம்ம வீட்டுக்குள்ளே நேராக வந்துட்டாங்க. வந்து பால் வாங்கிக்கோ பாப்பான்னு சொல்லிட்டு ஒரு டம்ளரில் ஊத் பால் குடம் எடுத்துகிட்டு எல்லோரும் அவங்க வீட்டுக்கு தானே நேராக போவாங்க, இங்கே வந்துட்டாங்க. அப்போ அவங்க அந்த அக்காவோட வீட்டுக்காரர் வந்து சத்தம் போட்டார், பால் குடம் எடுத்துகிட்டு நம்ம வீட்டுக்கு போவாங்களா, இல்லை நீ அடுத்த வீட்டுக்குள்ளே போய் இப்படி அவங்களுக்கு போய் கொடுத்துட்ருக்கேன்னு சத்தம் போட்டாங்க. அதுவும் நடந்து முடிஞ்சிருச்சு. அப்போ அது பக்கத்து வீட்டுக்காரவங்களுக்கு அந்த பாலை கொஞ்சம் கொடுக்கறதுக்காக போனேன். அப்போ அம்மா கேட்டாங்க, நாளைக்கு செவ்வாய்க்கிழமை தானம்மா, நீ கோயிலுக்கு போறியான்னு கேட்டாங்க.
போக முடியாத சூழ்நிலை வந்தாலும் வருமா, நான் வந்து கையில் காப்பு கட்டியிருக்கேன் அப்படின்னு பார்த்தா என் கையில் காப்பு இல்லை. சரியா, எனக்கு என்னடா காப்பு இல்லைன்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்கு வாரேன். அவங்ககிட்ட பேசி முடிச்சுட்டு எனக்கு பீரியட்ஸ் வந்துட்டு எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு. என்னடா நம்ம இப்படி கோயிலுக்கு போக முடியலையே. ஆனால் இதில் என்ன அதிசயம்னா, அந்த காப்பு வர்றதுக்கு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடியே அதுவாக கலண்டு விழுந்திருக்கு. அது எப்போ கலண்டு விழுந்துச்சுன்னு எனக்கு தெரியாது. இதில் வேறு நம்ம சேனலில் வேறு பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து காலையில் பண்ணுறதா வந்து போடவும் செஞ்சாச்சு. சரி, நம்ம போட்டது போட்டது தான், நம்ம எல்லாருக்கும் வேண்டுதல் செய்யணும். அப்போ என்ன சொல்லிட்டேன்னா, அம்மா வந்து காலையில் நாலரைக்கு நீ வந்து வேலுக்கு அபிஷேகம் பண்ணி நீயே வந்து பிரம்ம முகூர்த்த பூஜையை பண்ணிருமான்னு சொன்னேன். அம்மாவும் நேற்று காலைல பண்ணிட்டாங்க. நேற்று முருகர் கோயிலுக்கு போக முடியலன்னு ஒரு வருத்தம் இருந்தாலும் மதியானம் ஒரு மணிக்கு செவ்வாய் ஓலை நேரத்தில் உட்காந்து நான் வந்து எப்போதும் போல் வேல்மாறல் எல்லாம் படித்தேன். படித்து முடிச்சுட்டு இருந்தேன். அப்போ பார்த்திங்கன்னா கந்த சஷ்டி திருவிழா ஆரம்பிக்கிறதுக்கு மொதல் நாள் நான் திருப்பரங்குன்றம் போயிருந்தேங்க. அங்கே வேல்மாறல் படிச்சுட்டு இருக்கிறப்போ ஒரு ரெண்டு அம்மா என்கிட்ட வந்து நான் வேல்மாறல் படிக்கிறத கேட்டுகிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து என்கிட்ட பேசினாங்க. எப்பா எங்களுக்கு வந்து படிக்கவே தெரியாது, இந்த வேல்மாறலை படிக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன், என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்குறப்போ நான் என்ன பண்ணேன்னா, என் பர்ஸில் இருந்த பேப்பரில் நான் புக்கு வாங்கி தரேம்மா, நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறதுக்கு, இல்லைப்பா எங்களுக்கு ரொம்ப படிக்க தெரியாது அப்படின்னாங்க. அப்போ நான் சொன்னேன், நீங்கள் வந்து நாலு வரியை படித்தா போதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலு, இந்த நாலு வரியை உங்களுக்கு எழுதி கொடுத்து அவங்க வந்து ரெண்டோ மூணோ படிச்சிருக்காங்களாம். இதை எழுத்து கூட்டி உங்களுக்கு வந்து நான் சொல்லி கொடுக்குறேன், நான் சொல்லி கொடுத்து வச்சு நீங்கள் படிங்க. ஆறு நாள் நீங்கள் கோயிலில் தங்கியிருக்கீங்கன்னு சொல்கிறீங்க இல்லையா, நீங்கள் முருகர் மேலே பாரத்தை போட்டுட்டு இதை டெய்லி படிங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு மணி நேரம் அவங்களுக்கு உட்காந்து எழுத்து கூட்டி நான் சொல்லி கொடுத்துட்டு வந்தேன். அப்போ அந்த அம்மா வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு, அவங்களும் எதுக்காக வந்திருக்காங்கன்னா, அவங்க பேத்திக்கு வந்து ஹார்ட்டில் வந்து ப்ராப்ளம் இருக்குது, அவங்க பொண்ணுக்கு குழந்தை இல்லாமல் தான் இங்கே வந்து சஷ்டி விரதம் தங்கி இருந்ததுக்கப்புறம் அவங்க பொண்ணுக்கு வந்து குழந்த பிறந்துச்சு. இப்போ ஹார்ட்டில் ஓட்டை இருக்குது, டாக்டர்லாம் வந்து சர்ஜரி பண்ண சொல்கிறாங்க, நாங்கள் வந்து சர்ஜரி பண்ணக்கூடாதுன்ட்டு இங்கே வந்து நான் இப்போ வந்து தங்கியிருக்கேம்மா ஆறு நாள்னு சொன்னாங்க. அவங்க என்னோடய நம்பர் வாங்கியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன ஆனாங்க, நம்ம எப்படி ஆனால் இருக்காங்கன்னு கூட எனக்கு தெரியாது. ஆனால் அந்த அம்மா நேற்று நைட்டு ஏழு மணிக்கு எனக்கு கால் பண்ணாங்கங்க. கால் பண்ணி, நான் இந்த மாதிரி காமாட்சி பேசுகிறேம்மா, திருப்பரங்குன்றத்தில் பார்த்தோம் ஞாபகம் இருக்கா அப்படின்னாங்க. ஆ ஆமாம்மா, நல்லா இருக்கீங்களான்னொடனே, நீங்கள் வந்து எனக்கு வந்து குருமா, ரொம்ப நன்றி. அவங்க வயசானவங்க, எனக்கு அப்படியே ஸோ கண்ணு கலங்கிருச்சு சொல்லப்போனால். நான் வந்து சொல்கிறது சரியானு பாருங்கன்னு சொல்லிட்டு அந்த நாலு வரியும் என்கிட்ட சொல்கிறாங்க. எனக்கு வந்து கண்ணு நிஜமாவே கலங்கிருச்சு. எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். நான் வந்து வத்தலக்குண்டில் இருக்கிறேன், திருப்பரங்குன்றம் வந்து ரெண்டு மணி நேரம் ட்ராவல் பண்ணி போகணும். இன்றைக்கி வந்து நான் போனேம்மா, இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு மனப்பாடம் பண்ணிட்டேன். இன்றைக்கி நான் உட்காந்து திருப்பரங்குன்றத்தில் இந்த நாலு வரியை வந்து நான் நூற்றி எட்டு தடவை படித்தேன். அப்போ உன்னை நினச்சேம்மா, நீ நீ உன் பிள்ளைங்க உன் வீட்டுக்காரர் எல்லோரும் நல்லா இருக்கணும், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்போ வந்து நீ கோயிலுக்கு போனியாம்மா இன்றைக்கி செவ்வாய்க்கிழமலனாங்களா? இல்லைம்மா எனக்கு இந்த மாதிரி போக முடியலை. பார்த்தியா அந்த முருகரே தான் வந்து என்னைய வந்து உனக்கு கால் பண்ண வச்சுருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா எனக்கு ரொம்ப பேசினாங்க. எனக்கு என்ன சொல்கிறது, ரொம்ப நன்றி நன்றி. நாங்கள் அம்மா நீங்கள் எனக்கு நன்றி சொல்லாதீங்க, நான் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா அப்பன் முருகனுடைய பாட்டை வந்து உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன் இல்லையா, அதை சொல்லி கொடுக்க வச்சதுக்கு அந்த முருகருக்கு நான் தான் நன்றி சொல்லணும்னா அந்த அம்மா இல்லைம்மா இது எனக்கு ரொம்ப நாள் கனவு படிக்கணும்னு சொல்லிட்டு அப்படி ஒரு சந்தோஷம் அவங்களுக்கு. அதெல்லாம் முடிஞ்சு போச்சுங்க. அப்போ நேற்று நான் சொன்னேன் இல்லையா, இந்த ஒருத்தவங்களை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண் பண்ண இல்லையா, அவங்க நேற்று கால் பண்ணி வீட்டுக்கு வர சொன்னாங்க இல்லையா, நான் அவங்க வீட்டுக்கு வர முடியாது சொல்லிட்டேன் இல்லையா. அப்போ நேற்று நைட்டுங்க ஏழு மணிக்கு என்ன நடக்குது அப்படின்னா, எங்கள் மூத்த பையனுடைய ஸ்கூல்லேருந்து கால் பண்ணுறாங்க. இப்போ அந்த அம்மா வீட்டு சைடு ஒரு ஸ்கூல் இருக்குது. இந்த ஸ்கூலில் ஒரு காம்படிஷன் நடக்குது, திருக்குறளை பற்றி ஒரு டாபிக் எழுதணும், கட்டுரை எழுதணும், ப்ரிப்பேர் பண்ண முடியுமா, அவன் காம்படிஷனில் கலந்துக்கிறானான்னு கேளுங்கன்னு சொல்லி அவங்க டீச்சர் கேட்குறாங்க. அப்போ நான் சொன்னேன், ஒரு நா நைட்டு ஏழு மணி அவனோட ஹோம்ஒர்க்கையும் பண்ணணும், அது மூணு பேஜுக்கு கட்டுரை எழுதுறதுனா கஷ்டம், எப்படி அவன் படிப்பான் அப்படிங்கிறப்போ என்னோடய பையன் வந்து இல்லைம்மா நான் சேர்ந்துக்கிறேன், நான் வந்து அதில் வந்து நான் ப்ரைஸ் வாங்கலனாலும் பரவாயில்ல, இன்றைக்கி நான் சேர்ந்தாதான் அடுத்து எந்த காம்படிஷன் வந்தாலும் என்னை சொல்லுவாங்கன்ட்டான். சரின்ட்டு அவனுக்கு கட்டுரை எழுதி கொடுத்தாச்சு. காலையில் இங்கே இன்றைக்கி மழை, எங்களுக்கு வந்து நல்ல மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. இதில் ஆச்சரியம் என்னென்னா, போன வாரம்லாம் ரெண்டு நாள் லீவ் விட்டுட்டாங்க, இன்றைக்கி என்னமோ எங்களுக்கு லீவே விடலை. காம்படிஷன் அங்கே ஃபிக்ஸ் பண்ணது ஃபிக்ஸ் பண்ணது தான் தம்பியை கொண்டு போய் நான் ஸ்கூலில் விடணும். சரின்ட்டு மழையோடு கொண்டு போய் அவனை ஸ்கூலில் விட்டாச்சு. அப்போ திடீர்னு எனக்கு தோணுது, அந்த ஐயா நம்மளை வர சொன்னாங்கல்ல அப்படின்ட்டு. அப்போ சரி நம்ம அவங்கள போய் பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு அவங்க சொன்ன அட்ரஸை விசாரித்து விசாரித்து அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. அந்த அம்மா அந்நேரம் வரைக்கும் அழுதுட்டு இருந்திருக்காங்க, பெயின் தாங்க முடியலையா. ஏன்னா அவங்களுக்கு வந்து யூரின் டியூப் போட்டு விட்டாங்க. அவங்க பொண்ணு சென்னையில் இருக்கிறவங்க சனிக்கிழமை வராங்களாம். எனக்கு ரொம்ப அழுதுகிட்டே இருந்திருக்காங்க அன்னைய வரைக்கும். நான் போனோடனே அம்மா கிட்டே சொல்லுவேன், அம்மா நீங்கள் எதுவும் வருத்தப்படாதீங்கம்மா, சாமி பாட்டு ஏதாவது போட்டு விடுங்க, வேல்மாறல் ஏதாவது போட்டு விடுங்க அப்படின்னு சொன்னால் அந்த அம்மா சொல்கிறாங்க, நான் வந்து முருகருடைய தீவிரமான பக்தி உண்டு எனக்கு, நான் வந்து அவரோட பெரிய பக்தை. சொல்லப்போனால் பழனிக்கு பல வருடங்களாக நான் பாத யாத்திரை போயிருக்கேன். எனக்கு ஹார்ட்டில் ப்ராப்ளம் வந்து கால் நடக்க முடியாமல் போனதுக்கப்புறம் தான் பாத யாத்திரையை குறைச்சிட்டு பழனி கோயிலுக்கு மட்டும் நான் போனேம்மா. அந்த கோயிலில் வந்து முருகர் உன்னை அனுப்பி வச்சதே எனக்கு உதவி செய்யறதுக்காக தான், எனக்கு நீ உதவி செஞ்சுருக்கேன்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து அப்படி சொல்கிறாங்க. அப்போ எனக்கு நிஜமாவே சொல்கிறேன், எனக்கு புல்லரிச்சு போச்சு. அவங்க முருகரை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. என்னென்னா, அவங்க அக்காவோட பேத்தி பிறந்து ரெண்டு மாதம் தான் ஆகுதான், ஹார்ட்டில் ப்ராப்ளம், எங்கேயுமே பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்களாம். அப்போ ஒரு டாக்டரை கண்டுபிடிச்சி எண்பத்தெட்டு வயசான், இது அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம் அவங்க சொல்கிறாங்க.
அவங்கள கண்டுபிடிச்சி அந்த ஆஸ்பத்திரியில் சர்ஜரி பண்ணுறப்போ வேல் விருத்தம், வேல் விருத்தம்னா எனக்கு என்னென்னு தெரியாதுங்க. நான் வந்து உண்மையை எப்போதுமே சொல்லுவேன், சரியா? வேல் விருத்தம் இது வரைக்கும் எனக்கு தெரியாது. நான் வேல்மாறல் படிப்பேன், கந்தர் அனுபூதி படிப்பேன், திருவிளையாடல் படிப்பேன். அப்போ அந்த அம்மா எனக்கு சொல்கிறாங்க, வேல் விருத்தம் படிக்கணுமா, வேல் விருத்தம் படித்தா நல்லது, என்கிட்ட புக்கு இருக்குமா, நான் உனக்கு தாரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த அம்மா கொடுத்த புக்கை கூட நான் உங்களுக்கு இந்த வீடியோ போடுறேன் இல்லையா, இதில் வந்து கண்டிப்பாக வந்து அட்டாச் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள், சரியா? அப்போது அந்த புக்கு நீ வாங்கிட்டு போம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொல்கிறாங்க. அப்போது அந்த ஆப்ரேஷன் ஏழு மணி நேரம் அந்த ஹார்ட் சர்ஜரி ஆப்ரேஷன் நடக்கிறப்போ நூற்றி எட்டு தரம் அம்மா வந்து அந்த வேல் விருத்தம் படித்தாங்களாம். வெளியே வந்து டாக்டர் சக்ஸஸ்ன்னு சொன்னாங்களாம். அந்த டாக்டர் வரப்போ அந்த அம்மாவுக்கு வந்து அந்த முருகரே வந்த மாதிரி இருந்துச்சாம். அந்த அம்மா அப்படியே சொல்கிறாங்க எல்லாத்தையும். அதே மாதிரி இவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்தப்போ கூட இவங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் வந்து அடுத்து அது ஏதோ சொன்னாங்க, அவங்க வந்து ஏதோ வைக்கணும்னு சொன்னாங்களாமா. ஆனால் இவங்க முருகர் மேலே உள்ள நம்பிக்கையில் இவங்க வந்து வேல்மாறல் டெய்லி படிக்கிறதுனால இவங்க எதுவுமே பண்ணலையாம். அந்த இதுக்கு எதுவுமே சிகிச்சை எடுக்கலை. நாங்கள் அந்த ஏதோ வைக்கணும்னு சொன்னாங்க, எனக்கு சொல்ல தெரியலை, எதுவுமே வைக்கலை நாங்கள் அப்படின்னா. இன்னொரு விஷயம், அவங்க வீட்டில் வெள்ளியில் வேல் வச்சுருக்காங்களாம், பெரிய வேல் வேறு வச்சுருக்காங்களாம், அபிஷேகம் வேறு பண்ணுறாங்களாமா. அம்மா வந்து சொன்னாங்க, நான் வந்து நானும் தினமும் வேல் அபிஷேகம் பண்ணுவேன், எனக்கு முருகர் மேலே ரொம்ப நம்பிக்கை உண்டுமா, இந்த தைப்பூசத்துக்கு நான் வந்து பழனி போகலான்னு நினச்சிட்ருக்கேன், ஆனால் என்னால் போக முடியாமல் நான் இப்படி இருக்கிறேன். அப்போ அம்மாட்ட சொன்னேன், அம்மா நீங்கள் வருத்தப்படாதீங்க, எங்கள் என் பையன் வந்து திடீர்னு மாலை போட்டான், அவன் வந்து என் மாலையை வந்து பக்கத்து ஊர் கோயிலில் கலட்டலான்னு நினச்சோம். எங்கள் வீட்டுக்காரர் வந்து லீவு கேட்டிருந்தார், அங்கே பதில் சொல்லவே இல்லை. ஆனால் திடீர்னு அவங்களே வந்து தம்பி மாலை போட்ட மறுநாள் வந்து நீங்கள் லீவ் எடுத்துக்கிறீங்களான்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அவர் வாராரு, நாங்கள் வந்து பழனி போகிறோம், போயிட்டு பிரசாதத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொண்டு வரோம்மா அப்படின்னு சொன்னேன். அம்மா வந்து எனக்கு குங்குமம் வச்சு அந்த புக்கை கையில் கொடுத்தாங்கங்க. அந்த புக்கை வாங்குறப்போ உண்மையிலே சொல்கிறாங்க, அப்பன் முருகன் இருக்கிறாருங்க, அவர் நிஜமாக இருக்கிறாரு, அவர் இல்லாத இடம் எங்கேயுமே இல்லைங்க. அவ்வளோ முருகர் பாட்டு, எனக்கு தெரியாத அத்தனை முருகர் பாட்டும் அதில் இருக்குது. எனக்கு எப்படி இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்களேன், கண்ணெல்லாம் கலங்கிருச்சு. அதாவது அவங்க வந்து பல வருஷமாக முருகரை கும்பிட்றாங்க, வயசான அம்மா, அவங்களுக்கு உதவி செய்கிற பாக்கியத்தை எனக்கு அப்பன் முருகன் கொடுத்துருக்கிறாரு. அவர் இருக்காருங்கிறத நான் வந்து உணர்ந்திருக்கேன். அப்போ எப்படி வந்து முருகர் வந்து இது அது சொல்லுவாங்க இல்லையா, கஷ்டப்படுறப்போ நமக்கு எல்லாருக்குமே என்ன தோணும், கஷ்டப்படுறப்ப எங்கே முருகர் வாராரு, யார் உதவி செய்கிறா அப்படின்னு நம்ம சொல்கிறோங்க. ஆனால் கண் கூட ஒரு சாட்சியாக நான் இருக்கிறேங்க. அந்த அம்மா அவ்வளோ கூட்டம் அன்றைக்கி கோயிலில். அந்த அம்மா விழுந்தப்போ உதவி செய்ய ஒருத்தரும் வரல. இதை நான் பெருமைக்குன்னு சொல்லலைங்க, எல்லாருமே அவங்கவுங்க வராங்க, அவங்கவுங்க கே கண்டுக்காமல் போகிறாங்கங்க. நாங்கள் ஒரு அஞ்சு பேர் தான் நின்னோம். அஞ்சு பேரில் நாங்கள் உதவி செஞ்சது மூணு பேர். அப்போது என் கூட உதவி செஞ்சாங்களே அந்த அக்கா வந்து எனக்கு நன்றி சொன்னாங்க. எதுக்குக்கா நீங்கள் எனக்கு நன்றி சொல்கிறீங்க? இல்லைப்பா, நீ வந்து கோயில் அங்கங்கே அலைஞ்சு ஆட்டோ பிடிச்சிட்டு வந்திருக்கேன். என்னோடய பெஸ்ட்டு ஃப்ரெண்டுப்பா, பல வருஷம் ஃப்ரெண்டு, அவள் வந்து கோயிலுக்கு சாமி கும்பிட வந்திருக்கா. என்னை கிராஸ் பண்ணி போகிறா. நீ எதுக்கு இங்கே நிற்கிற, அவங்க யாருன்னே தெரியாது, சாமி கும்பிட வந்தால் சாமியை மட்டும் கும்பிட வேண்டியதானே, அவங்களுக்கு போய் நீ எதுக்கு உதவி செஞ்சிட்ருக்கேன்னு கேட்குறான். ஆனால் இந்தளவுக்கு நீ உதவி செய்கிறேப்பா அப்படின்னு சொன்னாங்க. அதாவது அவங்க வந்து முருகருடைய தீவிரமான ஒரு பக்தர். நம்ம வந்து சின்ன ஒரு ஆள், நம்ம வந்து முருகரை கும்பிட்டுட்ருக்கோம், நமக்கு அந்தளவுக்கு வயசு இல்லை. அப்படிப்பட்ட ஒரு ஆ ஒரு முருகரோட பக்தருக்கு என்ன உதவி செய்ய அவர் அனுப்புனார் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இதுதாங்க முருகர், இதுதாங்க முருகர் இருக்கிறாருங்கிறத உணர்த்தக்கூடிய ஒரு தருணம். அன்றைக்கி நான் கோயிலுக்கு போக வேண்டிய கட்டாயம் கிடையாது. என்னை அவர் கோயிலுக்கு வர வச்சார். ஏன்னா அவங்களே சொன்னாங்க, நீ எனக்கு உதவி செய்கிறதுக்காகவே அந்த கோயிலுக்கு வந்திருக்கமான்னு. சத்தியங்க, அதுதாங்க உண்மை. அவங்களோட பக்தர் அங்கே கஷ்டப்படுறப்போ அவங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு அவர் என்ன அனுப்புனார் பாருங்களேன். நான் ஒரு சின்ன ஒரு ஒரு சின்ன ஒரு உதவி செஞ்சுருக்கேன் பாருங்களேன், அதுவே எனக்கு ரொம்ப ஒரு பெரிய சந்தோஷம். இப்படி தாங்க முருகர் ஒவ்வொருத்தருக்கும் கஷ்டப்படுற நேரத்தில் உதவி செய்கிறதுக்கு அவர் நேராக வரலனாலும் அவருடைய பக்தர்கள் யாரையாச்சும் அனுப்பி வைப்பார். முருகர் இருக்கார் அப்படிங்கிறதுக்கு நான் ஒரு உதாரணங்க. அந்த அம்மா கொடுத்த புக்கை உங்களுக்கு நான் கண்டிப்பாக வீடியோவில் அட்டாச் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள் சரியா. நான் வந்து அனுபவித்த இந்த ஒரு தருணத்தை உங்ககிட்ட பகிர்ந்து கொள்ளணும்னு நினச்சேன். அதனால தான் இன்றைக்கி உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான். நன்றி, வணக்கம்.